வணக்கம். உலகமெங்கிலும் நிறைந்திருக்கும் மாலை முரசு அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு அடியேன் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்று 9 மார்ச் 2025 தேதியில் வளர்பிறையில் வரக்கூடிய தசமி திதியில் சந்திராஷ்டமம் என்பது கேட்டை நட்சத்திரத்திற்கு வருகிறது. 12 ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்ப்போம். மேஷம். மேஷராசி என்பவர்களுக்கு இன்றைக்கு வெற்றி மேல் வெற்றி. தொடக்கமே அருமையாக இருக்கு. எந்த காரியத்தையும் துணிவோடு நீங்கள் செய்யலாம், தைரியமாக செய்யலாம். நம்பிக்கையுடன் செயல்படுபவர்களுக்கு இன்றைக்கு வெற்றி நிச்சயம். பணம் பணம், மணி is ultimate அப்படின்னு சொல்லக்கூடிய மந்திரத்துக்கு ஏற்ப இன்னைக்கு பண வரவு ரொம்ப அதிகமாக இருக்கும். வந்த பணம் கையில் தங்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும். நீங்கள் பணம் சேர்க்கக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு வருகிறது. இந்த நாளை நீங்கள் மறக்கவே முடியாது. ரிஷபராசி என்பவர்களுக்கு உங்களை கூட இருக்கிறவங்கெல்லாம் இன்னைக்கு உங்களை மேக்சிமம் கோவப்படுத்த ட்ரை பண்ணுவாங்க. நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி டான்ஸ் ஆடினீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக போயிடும். ஜாக்கிரதையாக தவிர்க்கணும். வம்பு வழக்குகள், ஆர்கியூமெண்ட்ஸை தவிர்க்க வேண்டிய ஒரு நாள். நண்பன் எங்கேருந்தோ வந்து கண்ணுக்கு தெரியாத இடத்துலேருந்து ஒரு பழைய நண்பன் வந்து மறுபடியும் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே என்ட்ராகி உங்களுக்கு வேண்டிய நல்லதை செய்ய போகிறார். சில இன்ப அதிர்ச்சிகளும் நற்செய்திகளும் உங்களுக்காக காத்திருக்கு. இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப லாபகரமான நாளாக வருகிறது. மிதுனம். மிதுனராசி என்பவர்களுக்கு மனதில் தேவையில்லாத குழப்பங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நாள். இந்த குழப்பங்கள் வரக்கூடியதுக்கு ஒன்று தான், நமக்கு தகுதி இல்லாத ஒரு விஷயத்தை தகுதி ஆகிறதுக்கு முன்னாடியே ஆசைப்படும் போது குழப்பம் வந்துடும். இல்லை தகுதியுள்ள விஷயத்தை நம்ம தகுதியாக இருக்கோமா இல்லையான்னு சந்தேகப்படும் போதும் குழப்பம் வரும். அப்படி இந்த குழப்பம் தீரணும்னா நிதானம் தான் அதோடைய சாவி. நிதானத்துடன் செயல்படும் பொழுது இன்றைய குழப்பங்கள் நீங்கும். கோபத்தை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய நாள். படக் படக்குன்னு வரக்கூடிய கோபத்தை அப்போவே நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். இந்த கோபம் என்பது மிகப்பெரிய ஆயுதம். அது எப்போ எங்கே எப்படி எந்த அளவில் வரணுங்கிறது ஒரு வரமுறை இருக்குது. அதை மட்டும் தவறாக பயன்படுத்தினால் கத்தியை திருப்பி நம்மளே நம்ம குத்திக்கிற மாதிரி ஆகிடும். இன்னைக்கு நீங்கள் அடக்க வேண்டிய விஷயம் கோபம். கடகம். கடகராசி என்பவர்களுக்கு வியாபாரத்திலும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி அபிவிருத்தி, அதாவது எக்ஸ்பான்ஷன் காணப்படும். என்னென்ன முயற்சிகள் நீங்கள் இன்னைக்கு எடுக்கிறீங்களோ அத்தனை முயற்சிகளும் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய அத்துணை பலன்களும் உண்டு. நிலம், வீடு, வாகனம் போன்றவற்றை வாங்கக்கூடிய யோகங்கள், நகை வாங்கக்கூடிய யோகம், வீட்டுக்கு தேவையான கன்சியூமர் டியூரபிள்ஸ், இப்படி அதீதமாக சுபத்துவ பலன்களை தரக்கூடிய அற்புதமான நாளாக வருகிறது.
சிம்மம். சிம்மராசினியர்களுக்கு மனம் உடல் இரண்டிலுமே அசதி காணப்படும். டயர்ட்னஸ். இன்னைக்கு உள்ள வேகமான வாழ்க்கை சூழலில் சிம்மம் சாதாரணமாகவே வேகமாக போகும். அப்போது கட கட கடன்னு ஏதாவது ஒன்று செய்ய நடக்கும்போது அதில் ஏதாவது ஒரு தடை, தாமதம், எதிர்ப்பு இதெல்லாம் வரும்போது சிம்மராசிக்கு உடனே என்ன ஆகும்? டயர்ட்னஸ் வந்துடும். அப்படிப்பட்ட டயர்ட்னஸ் தான் இன்னைக்கு. நீங்கள் இன்று வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். இது உங்களுடைய உழைப்பிற்கான, உங்களுடைய நேர்மைக்கான, உங்களுடைய தியாகத்திற்கான ஒரு பரிசாக இன்று அமையும். நீங்கள் வாழ்க்கையில் செஞ்ச அத்தனை நல்லதுக்கு உண்டான பலன்கள் இன்று கிடைக்கும். கன்னிராசி நேயர்களுக்கு எல்லா திசையிலும் உங்களை வந்து பாராட்டி புகழக்கூடிய அளவில் நீங்கள் கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. அது வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, இப்படி ஒரு பையனை பெற்றுறேன்னு உங்கள் அப்பா அம்மா சொல்லலாம், இப்படி ஒரு கணவரை கல்யாணம் பண்ணியிருக்கேன்னு உங்கள் மனைவி சொல்லலாம், மகனோ மகளோ இப்படி ஒரு அப்பா இருக்கவே முடியாதுன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட அற்புதமான வார்த்தைகளை கேட்கக்கூடிய பாக்கியம் இன்று உண்டு. எந்த விஷயத்தை எடுத்தாலும் சரி, இன்றைக்கு நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் நினைத்த மாத்திரத்தில் நினைத்தபடியே நடக்கும். எந்த விதமான கவலையும் வேண்டாம், தைரியமுடன் செயல்படலாம். துலாம் ராசினியர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்கள் காணப்படும். உடல் பிரச்சனையினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அனைத்து துலாம் ராசி அன்பர்களுக்கும் இன்று சிறப்பான ஒரு மெடிசன், அதாவது ஒரு மருத்துவ சப்போர்ட் மூலியமாக அதுக்கு ஒரு தீர்வு என்பது காணப்படும். விட்டு விலக வேண்டிய நாள். இதுவும் கடந்து போகும் என்ற மந்திரம் உங்களுடைய தாரக மந்திரம். விருச்சிகராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய நாள். வாழ்நாள் லட்சியம்னு எல்லார் வாழ்க்கையிலையும் 1 2 3 வச்சிருப்போம். அப்படிப்பட்ட ஒரு லட்சியத்தை இன்றைக்கு நீங்கள் நிறைவேற்ற போறீங்க. அப்படிப்பட்ட வெற்றிகரமான நாளாக வருகிறது. தேவையில்லாத மனசில் போட்டு குழப்பிக்கிட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதனால் இன்றைக்கி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்ம பெருமான். நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. தனுசு ராசி நேயர்களுக்கு நீங்கள் எந்த விஷயத்தை இன்னைக்கு நல்ல முயற்சி பண்ணி கடுமையாக ஹார்ட் ஒர்க் பண்ணி ஃபோக்கஸோடு செய்கிறீங்களோ அந்த விஷயம் இன்றைக்கே சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இதற்கு டெடிகேஷனும் கமிட்மெண்ட்டும் கொஞ்சம் அவசியம் தேவை. இது உங்களுக்கு பிறவியிலே இருக்கிறது தான், ஒன்றும் புதுசாக ஒன்றும் வெளிலேருந்து வரப்போகிறதில்ல. தைரியமும் நம்பிக்கையும் கொஞ்சம் இருந்து இன்றைக்கி கொஞ்சம் முயற்சியை சேர்த்தீங்கன்னா வெற்றி நிச்சயம். உற்றார் உறவினர்களோட மகிழ்ச்சியாக ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய டைம், குடும்பத்தோட மகிழ்ச்சியாக பேசி நல்ல பரிமாறிக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான தருணங்கள், இதையெல்லாம் தரக்கூடிய பாக்கியம் பொருந்திய ஒரு நாளாக வருகிறது. மகரம் ராசி நேயர்களுக்கு வளர வளர பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும்னு சொல்லுவாங்க. இந்த பணிவாக இருக்கக்கூடியவங்க உலகையே ஜெயிச்சிருவாங்க. முறுக்கிட்டு நிற்கிறதுனால எந்த ஒரு பயனும் இல்லை. எல்லார்கிட்டையுமே நம்ம தனிஞ்சு போகிறது நமக்கு எங்கேயோ ஒரு இடத்துல அது உபயோகமாக இருக்கும். ஒரு பெரிய புயல் அடித்து ஓஞ்சா மாதிரி இருக்கும். ஏழரை சனியுடைய பாதிப்பில் வெகுவாக பாதிக்கப்பட்ட அனைத்து லட்சோப லட்ச மகர ராசி என்பவர்களுக்கு ஒரு விடிவெள்ளி நாளாக இன்று வருகிறது. கும்பராசினியர்களுக்கு கல்வி துறையில் ஆர்வங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நாள். ஒரு எந்த விஷயத்தை செஞ்சாலுமே இன்றைக்கி ஒரு ஃபோக்கஸோடு செய்வீங்க, ஒரு தீர்க்கமாக செய்வீங்க. கண்டிப்பாக அந்த விஷயத்துலேயும் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். எதிர்பாராத ஒரு விஷயம் இன்றைக்கி உங்களுக்கு நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓ, இந்த மாதிரி ஒரு தப்பான ரூட்டு வருது, இதில் போகலாமா, இந்த தப்பை செய்யலாமா, இந்த மாதிரி பணம் வாங்கலாமா, இப்படி செய்யலாமா, இதெல்லாம் நீங்கள் தான் பொறுமையாக ஹேண்டில் பண்ணி தவிர்க்க வேணும். ஒரு நாள் சுவைப்போம் என்று நினைத்தால் உயிரை சுவைக்கும் பொய்யில்லை என்ற வாக்கிற்கிணங்க இன்றைக்கு நீங்கள் பொறுமையாக இருந்துட்டீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. மீனம், மீனராசி என்பவர்களுக்கு மனம், உடல் அத்துணை விஷயங்களிலுமே ஒரு திருப்தி காணக்கூடிய நாள். கண்டென்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு விஷயம் செய்கிறோம், அதுக்கு ஒரு பலன் கிடைக்குது. அது எல்லாரும் கிடைக்கிற போது தான். எந்த விஷயத்தை செஞ்சாலும் அதுக்கேற்ற பலன்கள் கிடைக்கும். ஆனால் நம்ம எதிர்பார்க்காத வகையில் சில விஷயங்கள் நடக்கும்போது நமக்கு எவ்வளோ பெரிய திருப்தி இருக்கும். அந்த திருப்தி இன்றைக்கி உங்களுக்கு நிச்சயம் உண்டு. எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் செவ்வன செய்து முடிப்பீர்கள். கொஞ்சம் கூட நீங்கள் தயங்காமல் நம்பிக்கையோடு செயல்பட போகிறீங்க. அதோடைய பலன்களும் இன்றே உங்களுக்கு வந்து சேரும். எந்த ஒரு கவலையும் வேண்டாம். தைரியம் உங்கள் பக்கம். இன்று 9 மார்ச் 2025 தேதிக்கான 12 ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்த்தோம். அத்துணை ராசிக்காரர்களுக்கும் எம்பெருமான் முருகப்பெருமான் சகல விதமான சௌபாகியங்களையும் அள்ளித்தருவார் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.